தேர்தலில் போட்டியே போட மாட்டீங்க, தேர்தலில் கலந்துக்கிற மாட்டீங்க. இப்போ நம்ம பாஜகக்காரங்க கூட வேலை செய்யறல, நீங்கள் தான் வந்து வரிஞ்சு கட்டி வேலை செய்கிறீங்களே, அப்படி என்ன உங்களுக்கு திமுக ஆட்சி மேலே கோவம்?
அதாவது இப்படி சொல்கிறவங்க வந்து ஒரு தவறான கருத்தை சொல்கிறாங்க. பாஜக வரிஞ்சு கட்டி வேலை செய்கிறாங்க அப்படி சொல்கிறாங்க. அது வந்து ஒரு தவறான கண்ணோட்டம், தவறான பொய் பிரச்சாரம்னு வச்சுங்களேன். இப்போது இந்து முன்னணியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து தேசிய கண்ணோட்டத்தோடு எப்பொழுதும் பார்லிமெண்ட்டை எலெக்ஷன்லாம் பார்க்குறோம். குறிப்பாக சட்டசபையோட இது வந்து பாராளுமன்ற தேர்தல். இந்த பாராளுமன்ற தேர்தலில் நம்ம வந்து தேசிய கண்ணோட்டத்தோடு நம்ம பார்க்குறோம். இந்திய பாரத நாட்டுடைய உயர்வு, பாரத நாடு உலகின் குருவாக மாற வேண்டும் என்பது தான் நம்முடைய Hindu Munnani அடிப்படையான ஒரு விஷயம். அந்த பாரத நாடு உலகின் குருவாக மாறினா அதுக்கு யார் பொருத்தமானவங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ இந்து முன்னணிக்காரங்க ஓட்டு இருக்குது, அவங்க என்ன பண்ண முடியும்? ஓட்டு போட்டு தானே ஆகணும். அவங்க ஓட்டு போடாமல் இருக்க முடியுமா? அவங்களும் ஓட்டு போடணும். அப்படி ஓட்டு போடும்போது யாருக்கு ஓட்டு போடலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவை ஏற்படுத்த வேண்டியது இந்து முன்னணியோட கடமை. சாதாரண உறுப்பினர்களுக்கு கூட இந்த மாதிரி
இதுக்கு முன்னாடி 100% வாக்களிப்போம் அப்படின்னு நோட்டீஸ் கொடுப்பீங்க, நல்லவங்களுக்கு வாக்களிங்க, நேர்மையாக வாக்களிங்க அப்படின்னு. ஆனால் இந்த தடவை வந்து பாஜக குறிப்பிட்டு சொல்கிறீங்க, தீர்மானம் வேற நிறைவேற்றிருக்கீங்களே.
இப்போ அதே சொல்கிறோம், 100% வாக்களிக்கணும். எப்பொழுதுமே சொல்கிறோம் 100% வாக்களிக்கும். நம்ம RSS உடைய முக்கியமான ஒரு விஷயமே 100% வாக்களிக்கணும்னு சொல்கிறோம். எப்பொழுதும் நல்லவங்களுக்கு வாக்களிக்கணும். அதுவும் இப்போவும் சொல்கிறோம். இப்போ நல்லவங்க யார் அப்படின்னு தேர்ந்தெடுக்கணும்ல. நல்லவங்க யாருன்னு தேர்ந்தெடுத்தா அவங்களுக்கு வாக்களிக்கணும். இப்போ நல்லவங்க யார் இருக்கிறதுலையே மோடி தான் நல்லவர்.
ஸ்டாலின், ஸ்டாலின், ராகுல் காந்தி.
ஸ்டாலின், ராகுல் காந்தி தான் வெளிநாட்டிலே போய் இந்திய நாட்டை தரக்குறைவாக பேசுகிறாரு அப்படின்னு நம்ம ஆதரிக்க முடியும். அவர் இந்தியா அங்கே போனோடனே எல்லா நாட்டிலையும் இந்தியா பற்றி மோசமாக சொல்கிறாரு, இந்திய இராணுவத்தை பற்றி கேவலமாக சொல்கிறாரு, இந்திய நாட்டோடைய எல்லா சிஸ்டத்தையும் கேவலமாக சொல்கிறாரு. அவரை போய் ஆதரிக்க முடியுமா? தேசபக்தி உலகத்தை ஆதரிப்பானா? மோடி வந்து இந்தியாவுடைய பெருமை உலகெல்லாம் ஏற்றிருக்கிறாரு. உலக நாட்டில் இன்றைக்கி ஒரு மதிப்பு மரியாதை வந்திருக்கு. இந்தியாவுக்கு முன்னாடி எப்படி மதிப்பு இருந்தது, இன்றைக்கி எல்லாரும் மதிக்கிறாங்க. உக்ரைன் போகிற கூட யார் நிறுத்த முடியும்? மோடி தான் நிறுத்த முடியும், உலக நாடே சொல்லுது. அப்படி இருக்கும்போது மோடியை தான் ஆதரிக்க முடியும். ஸ்டாலின் எப்பொழுதும் பிரிவினைவாதம் சொல்கிறாரு, ஒன்றிய அரசாங்கம்னு சொல்கிறாரு. அதெல்லாம் வந்து நம்முடைய நாட்டை இறையாண்மை கேவலப்படுத்தான ஒன்றிய அரசுன்னு சொல்கிறாரு. எல்லாம் எப்படி இவ்வளோ அவங்க அப்பாவோட ஒன்றிய அரசுன்னு சொல்லி அவங்க மத்திய அரசுன்னு தான் சொல்லிட்டு இருந்தார். இவர் அவமானப்படுத்துகிறவங்கள அப்படி ஒன்றிய அரசு சொல்கிறாரு. அதனால் அவருக்கு எப்படி ஆதரவு கொடுக்க முடியும்?